இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பயிற்சி பலன் கடகராசி குரு உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்திலிருந்து மூணு ஐந்து ஏழாம் இடங்களை அடுத்த ஓர் ஆண்டுக்கு பார்க்க போகிறார் இதனால் மகிழ்ச்சி பொருளாதார உயர்வு ஆகியவை ஏற்படும் அஷ்டமசனி பாதிப்பில் உள்ள கடகராசிக்கு இன்னும் கஷ்டங்கள் தீந்தப்படவில்லை வரும் மே மாதம் ஒன்றாம் தேதி மாலை மூணு முப்பத்தி ஒன்பது மணிக்கு மேசராசியில் இருந்து ரிஷபராசிக்கு குரு பயிற்சி ஆகிறார் ரிஷபம் சிம்மம் தனுசு கும்பம் ராசியில் குரு வரும்போது வியாழவட்டம் என்று சொல்லப்படுகிறது கடகராசிக்கு பதினோராம் இடமான ரிஷபத்திற்கு குரு பகவான் வருவது மிக சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது குரு பகவான் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்திலிருந்து மூணு அஞ்சு ஏழு அடுத்த ஓராண்டுக்கு பார்க்க போகிறார் இதனால் மகிழ்ச்சி பொருளாதார உயர்வு ஆகியவை ஏற்படும் குரு பகவான் கிருத்திகை ரோகிணி மிருக ஆகிய நட்சத்திரங்களில் பயணிப்பது அற்புத நேரமாக உங்களுக்கு அமையும் அஷ்டமதி சனி காலத்திலும் பணவரவுக்கு குறை இருக்காது மூணாம் இடத்தை குரு பார்ப்பதால் பயணங்கள் மூலம் பணவரவு இருக்கும் ஐந்தாம் இடத்தை குரு பார்ப்பதால் பூர்வீக சொத்து பாதிப்பில் இருந்த சங்கடங்கள் அகன்று பணவரவு வரும் ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கைத் துணை மூலம் பணவரவு கிடைக்கும் குடும்பத்தை பொறுத்தவரை குரு குடும்பத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்துவார் நீண்ட நாட்களாக திருமணம் நடக்காத கடகராசிக்காரர்களுக்கு திருமணம் ஆகும் திருமணம் ஆகி பிரிவில் இருக்கும் தம்பதிகள் மீண்டும் சேரக்கூடிய வாய்ப்பு உருவாகும் குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பிறக்கும் குழந்தைகளுக்கு உள்ள உடல்நல பாதிப்பு சரியாகும் பிள்ளைகள் சார்ந்த நன்மைகள் கடகராசிக்காரர்களுக்கு ஏற்படும் குடும்பம் சார்ந்த சொத்துக்களில் உள்ள வில்லங்கம் தீர்த்து பூர்வீக சொத்து கிடைக்கும் முக்கியமாக சனி பகவானை ராசிபிதாக கொண்ட கும்பராசிக்காரர்களே குரு பகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் வீட்டுக்கு வரப்போகிறார் சுகஸ்தான குருவின் பார்வை உங்களுடைய ராசிக்கு எட்டு பத்து மற்றும் பன்னெண்டாம் வீடுகளின் மீது விழுகிறது உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும் வேலையில் புதிய உற்சாகம் பிறக்கும் சிலருக்கு வேலை செய்யும் இடத்தில் மதிப்பு மரியாதை கூடும் தொழில் தானத்தை குரு பார்வையிடுவதால் நல்ல வேலை கிடைக்கும் கூடிய சம்பள உயர்வு கிடைக்கும் புதிய தொழில் தொடங்குபவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும் அரசியல்வாதிக்கு வெற்றிகள் தேடி வரும் கும்பராசிக்காரர்களுக்கு இது யோகமான குரு பேச்சாக உள்ளது பொன்பொருள் சேர்க்கை ஏற்படும் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கள் வெற்றியும் அனுகூலமும் கிடைக்கும் ஒரு முறை திருவண்ணாமலை சென்று கிரிவலம் வாருங்கள் நிறைய நன்மைகள் நடக்கும் அதே போல கும்பம் நாலாம் வீட்டில் பயணம் செய்யப்போம் சுகஸ்தான குருவினால் நன்மை பல மடங்கு அதிகரிக்கும் குரு பார்வை பன்னெண்டு பத்து எட்டு ஆகிய இடங்களின் மீது விழுகிறது வேலை சுமை அதிகரிக்கும் குடும்பத்தில் அவ்வப்போது சண்டை தரவு வரும் வீண் சந்தேகத்தால் கணவன் மனைவி பிரிய வேண்டி வரும் அதனால் எச்சரிக்கை தேவை பொறுமையுடன் போகவும் உணர்ச்சி வசப்படாமல் அறிவுபூர்வமாக முடிவெடுக்க பாருங்கள் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும் என்றாலும் பெரிய முதலீடுகள் வேண்டாம் வியாழக்கிழமை குரு பகவானை மஞ்சள் வாஸ்திரம் சாத்தி வணங்க நன்மைகள் நடைபெறும் முக்கியமாக உங்கள் வீட்டில் எப்பொழுதும் பணமழை கொட்ட வேண்டுமா இந்த விஷயத்துல மட்டும் கவனமா இருங்க ஆஹ் விநாயகர் மற்றும் லட்சுமி தேவியின் சிலைய வீட்டின் வடகிழக்கு திசையில வைக்க வேண்டும் அதே போல விநாயகர் மற்றும் லட்சுமி சிலைக்கு முன்பாக தினமும் தீபம் ஏற்ற வேண்டும் இப்படி செய்வதால வீட்டுல பணத்துக்கு பஞ்சமே இருக்காது உங்கள் வீட்டுல எப்போதும் பணமழை கொட்ட இந்த விஷயத்துல மட்டும் கவனமா இருக்கணும் நிதி பிரச்சனை உங்களுக்கு அதிகமா இருக்கா ஆனா உங்கள் வீட்டின் பூஜை அறையில லட்சுமி தேவியுடன் இந்த சிலையை வைத்தா பண பிரச்சனை முற்றிலும் நீங்கும் வாத்துப்படி நிதி முன்னேற்றம் வீட்டின் கிழக்கு மற்றும் வடகிழக்கு திசையுடன் நேரடியா தொடர்புடையது வாத்து நிபுணர்களின் கூற்றுப்படி இந்த திசையில வாத்து குறைபாடு இருந்தால் அந்த நபர் பணம் தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் இந்த திசையில சில பொருட்களை வைப்பதன் மூலமும் நீங்கள் நிதி சிக்கல் இருந்து விடுபடுவீங்க அதனால்தான் வாத்துபடி வெற்றிகரமான தொழில் மற்றும் நிதி சில விஷயங்களை இந்த திசையில் முதலீடு செய்வது நல்லது இது உங்கள் நிதி நிலைய பலப்படுத்தும் நீலபெருமி வீட்டின் வடக்கு திசையில் நீல நிற பிரமிடு வைப்பது மங்களகரமானதாக கருதப்படுது இதை வீட்டுல வைப்பதால பணத்தட்டுப்பாடு வராது என்கிறது வாஸ்தாஸ்திரம் கண்ணாடி கிண்ணம் சில தங்கள் வீடுகள்ல கண்ணாடி பொருட்களை அழகாக அலங்கரித்து வைத்திருப்பாங்க வாஸ்தபடி வீட்டின் வடக்கு திசையில கண்ணாடி கிண்ணத்தை வைக்க வேண்டும் அதனுடன் ஒரு வெள்ளி நாணயத்தையும் கிண்ணத்தில் வைக்க வேண்டும் இவ்வாறு செய்வதன் மூலம் லட்சுமி தேவியின் அருள் பெறுவீங்க துளசி செடியை வீட்டின் வடக்கு திசையில வேண்டும் இவற்றுடன் அமலா மரத்தை நடுவதும் நன்மை பயக்கும் குடும்பம் பொருளாதார வளர்ச்சிக்கு உதவுது விநாயகர் மற்றும் லட்சுமி தேவியின் சிலை வாத்துபடி விநாயகர் மற்றும் லட்சுமி தேவியின் சிலையை வீட்டின் வடகிழக்கு திசையில வைக்க வேண்டும் அதே போல விநாயகர் மற்றும் லட்சுமி சிலைகளுக்கு முன்பாக தினமும் தீபம் ஏற்ற வேண்டும் இப்படி செய்வதால வீட்டில் பணத்துக்கு பஞ்சம் இருக்காது லாக்கர் வாத்துபடி வடக்கு அதிபதி குபேரன் எனவேதான் அந்த திசையில பணம் வைக்க பாதுகாப்பு மற்றும் லாக்கர் ஏற்பாடு செய்ய வேண்டும் அறிஞர்கள் குபேரன் செல்வத்தின் கடவுளா கருதப்படுறாரு அவருடைய ஆசீர்வாதத்தை வைச்சா வீட்டுல பிரச்சனை இருக்காது வழிபாட்டிற்கு வடகு ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு பூஜை அறை அல்லது சன்னதி இருக்க வேண்டாம் அவர்களால ஒரு பூஜை அறையை ஏற்படுத்த செய்ய முடிய குறைஞ்சபட்சம் ஒரு அலமறையாவது தெய்வத்திற்கான பூஜை நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்தப்படுது வழிபாட்டிற்கு வடகிழக்கு திசை சிறந்தது மேலும் பூஜை செய்யும் போது உங்கள் முகம் கிழக்கு நோக்கி இருக்க வேண்டும் பூஜை அறையில் உள்ள சிலைகள் ஒன்பது அங்கல உயரத்துக்கு மேல் இருக்கக்கூடாது எந்த ஒரு தெய்வத்தின் சிலை அல்லது உருவப்படம் மகிழ்ச்சியான தோரணையில அமைக்கப்பட வேண்டும் கோபமான சிலைகளின் உருவப்படங்களை வைக்க வேண்டாம் உடைந்த மட்டும் கலைந்து போன சிலைகளை தரையில் வைக்க கூடாது தரையிலிருந்து குறைஞ்சது இரண்டு அங்கலம் உயரம் இருக்கலாம் பூஜை அறையில நம்முடைய முன்னோர்களின் உருவப்படங்களை கண்டிப்பா வைக்கக்கூடாது வீட்டில பொன்பொருள் சேர்ந்து பணமழை பொழிய நூத்தி எட்டு ஒருவ நினைத்த இத்துடன் சேர்த்து வைத்து விடுங்கள் வீட்டில் எப்பொழுதும் பொன்பொருள் நிறைந்து செல்வ வளத்துடன் வாழ வேண்டும் என்ற ஆசை ஒவ்வொருவருக்கும் இருப்பது இயற்கைதான் அந்த ஆசைகள் அனைத்தும் நிறைவேற வேண்டும் என அதற்கான உழைப்பையும் முயற்சியும் நிச்சயமாக கொடுக்க வேண்டும் இதையெல்லாம் சரியாக செய்தாலும் எல்லாராலும் நினைத்த வாழ்க்கையை வாழ முடியாதுல்ல இப்படி நிறைவேறாமல் போவதற்கு பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் கூட நம்முடைய கர்ம வினைகளின் பலனாகவும் சில நேரங்களில் இதுபோல தடைகளை சந்திக்கின்ற இடம் இதனால நாம் எடுக்கும் முயற்சிக்கு அனைத்திலும் ஏதாவது தடங்கள் வருவதோடு நம்மால் முழுவதுமான வெற்றியை காண முடியாது இதை சரி செய்வதற்கான ஒரு எளிய பரிகாரத்தை பற்றி தான் வீட்டில் பணமழை பொழிய பரிகாரம் செய்வதற்கு நாட்டு மருந்து கடைகளில் வளம்புரிங்காய் அல்லது இடம்புரிங்காய் என்று இருக்கும் அவற்றில் எது கிடைத்தாலும் அதை வாங்கி கொள்ளுங்கள் அத்துடன் சிறிய வெள்ளை நிற துணி பச்சை கற்புறம் இவற்றை வாங்கிக்கொள்ளுங்க இத்துடன் நூத்தி எட்டு ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்துக் கொள்ளுங்கள் இந்த பரிகாரத்தை வலதுரை அஷ்டமி அன்று பைரவரை நினைத்து செய்ய வேண்டும் இப்போது பரிகாரத்தை எப்படி செய்ய வேண்டும் என்று பார்க்கலாம் அதற்கு ஒரு கண்ணாடி போல் எடுத்துக்கொள்ளுங்களா அதில் இந்த வளம்புரிகாயையும் நூற்றி எட்டு ரூபாய் நாணயம் பச்சை கற்பூரத்தையும் சேர்த்து பூஜை அறையில் வைத்து பைரவரை மனதார் நினைத்து தீபம் ஏற்றி வைத்து விடுங்கள் இப்போது விலக்கின் முன் அமர்ந்து உங்களுடைய பணத்தேவைகள் பணப் பிரச்சனைகள் அனைத்தும் சரியாக வேண்டும் பைரவரை மனதார் நினைத்து வேண்டிக்கொள்ளுங்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு பைரவர் மூலம் மந்திரம் தெரிந்தால் அதையும் சொல்லுங்கள் இது மேலும் விசேஷமான வலைத்தரும் அதன் பிறகு பவுலில் உள்ள பொருட்களை எல்லாம் வெள்ள நிற துணையில் சேர்த்து முடிச்சாக கட்டி கொள்ளுங்கள் இந்த முடிச்சை அப்படியே பவுலில் வைத்து பணம் வைக்கும் இடத்தில் வைக்கலாம் அது பீரோ வீட்டு வரவேற்பறை அல்லது தொழில் செய்யும் இடத்தில் வைக்கலாம் இந்த முடிச்சு இருக்கும் இடத்தில் பண வரவு இருக்கும் வீட்டில் செல்லும் சேரவும் பணவரவு பெருகவும் இந்த பரிகாரம் நல்ல பலனை கொடுக்கும் என்று சொல்லப்படுகிறது முக்கியமாக குரு பெயர்ச்சி வழிபாடு தலங்கள் திருக்கோவிலூர் ஏறத்தர இரண்டாயிரம் ஆண்டு பழமையானது திருக்கோவிலூர் கோவில் பெருமாள் கோயில் இக்கோவிலின் திருப்பணிகளை சோழர் பாண்டியர் பல்லவர் விஜயநகர மன்னர்கள் செய்துள்ள தகவல் கல்வெட்டுகள் மூலம் தெரியவருகிறது இந்த ஆலய தலைவரிச்சம் புன்னை மரம் ஆஞ்சநேயர் கருடாழ்வர் முனியப்பசாமி இங்கு எள்ள தெய்வங்கள் இந்த ஆலயத்தில் மூன்று ராஜகோபுரங்களும் நான்கு சிறிய கோபுரங்களும் உள்ளன ஆழ்வார்கள் பாடிய நூத்தி எட்டு வைணவத் திருத்தலங்களில் இதுவும் ஒன்று இங்கு அருள் செய்பவர் பெருமாள் விழுப்புரத்திலிருந்து தென்மேற்கில் நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும் திருவண்ணாமலை தெற்கில் முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது திருக்கோவிலூர் கோவில் ஐந்து ஏக்கர் பரப்பில் அமைந்துள்ளது திருத்தணி முருகன் திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ளது திருத்தணி அரக்கோணத்துக்கு வடக்கே பதிமூணு கிலோமீட்டர் தொலைவிலும் சென்னையிலிருந்து வடமேற்கு எண்பத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவிலும் இருக்கிறது இங்கு மலை மீது முருகப்பெருமான் காய்த்தருகிறார் அருணகிரிநாதர் அறுபத்தி மூணு திருப்புகள் பாடல்களால் இத்தலத்தை போற்றிருக்கிறார் இம்மலை வடக்கே சிறிது வெண்ணிறமாக இருப்பதால் பத்தரிசி மலை என்றும் தெற்கே நிறம் நிறைந்திருப்பதால் பினாக்கு மலை என்றும் அழைக்கப்படுகிறது மலையடி வாரத்திலிருந்து கோயிலுக்கு செல்ல முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு படிகள் ஏற வேண்டும் இது ஓராண்டை குறிக்கிறது பாய தூரம் சென்றால் மலையின் வளபுறத்தில் ஒரு சுனை இருக்கிறது அது பிரம்ம சுனை எனப்படுகிறது இந்திரன் வாகனமாகிய ஐராவதம் என்னும் யானை தெய்வான அம்மையின் திருமணத்தின் போது சீதனமாக இந்திரனால் கொடுக்கப்பட்டது அதன் பின் இந்திரனுடைய செல்வம் குறைந்தது அக்குறை நெங்க இந்திரன் இத்தலத்தில் செங்கழு நீர் பூவால் முருக கடவுளை வழிபட்டான் கொண்டு செல்ல முருகன் இசைவு தந்தார் ஆயினும் சீதனமாக தந்ததை திரும்பப் பெறுவது முறையல்ல என்று இந்திரன் தயங்கினான் உன் முன்னோர் எனக்கு எழுதி கொடுத்த சாசனத்தின்படி நீ எனது அடிமை அடிமையாக இருக்கும் நீ மனம் முடிக்க உரிமையில்லை என தர்க்கம் செய்தார் சுந்தரர் கோபம் கொண்டார் பித்தன் பேயன் என்றெல்லாம் வசை மொழிகளை வாரியரைத்தார் பிறகு இருவரும் திருநாவலூர் வழக்காடு மன்றத்திற்கு வந்தனர் அங்கு ஈசன் அளித்த ஆவணங்களை ஆராய்ந்து முதியவருக்கு சுந்தரர் அடிமை என்று தீர்ப்பு கூறினார்கள் அடிமையான சுந்தரரை ஈசன் தனது உறைவிடமான திருவண்ணநல்லூர் ஆலயத்திற்கு அழைத்துச் சென்றார் இதுதான் எனது இல்லம் என கூறி இறைவன் கருவறைக்குள் சென்று மறைந்தார் சுந்தரர் திருக்கிட்டார் பின்னர் இறைவன் காட்சியளித்து தன்னை போற்றி பாடுமாறு கூறினார் சுந்தரரோ வந்தவர் கடவுள் என அறியாமல் பித்தா என தூற்றிவிட்டேன் இப்பொழுது பாட எனது நாக்கு இரவில்லை என கதறி எழு இறைவன் அவரை தேட்டி நீ என்னை தூற்றிய பித்தா என்ற சொல்லையே ஆதியாகக் கொண்டு போட்டிப்பாடு என்று கூறினார் சுந்தரரும் பாடினார் இறைவனை பித்தா பிரைசூடி என போற்றினார் தடுத்து ஆட்கொள்ளப்பட்ட கிராமம் இன்றும் என வழங்கப்படுகிறது இது விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ளது இங்குள்ள சிவாலயம் கிபி ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டில் வீரராஜேந்திர சோழனால் கட்டப்பட்டது கலைமகளும் திருமகளும் கல்வி பெரிதா செல்லும் பெரிதா என்று வாதிட்டது இங்குதான் தைப்பூசமும் மகா சிவராத்திரியும் இவ்வாலயத்தில் மிக சிறப்பாக நடைபெறுகிறது சிவந்தியம் உதகை பானலிங்கம் திருக்கோயில் உதய நகரில் அமைந்துள்ளது காசி விஸ்வநாத சுவாமி திருக்கோயில் தெய்வ வழிபாட்டில் முதல் முதலாக தோன்றியது மர வழிபாடு பிறகுதான் லிங்க வழிபாடு தோன்றியது என்ப தத்துவங்களும் வரலாற்று அறிஞர்களும் அப்படி வழிபாட்டில் இருந்த தல விருச்சம் பட்டு போய் சிதிலமடைந்ததும் அதன் நினைவாய் கல்லை நட்டு வழிபட்டனர் மக்கள் அதுவே லிங்க வழிபாடாக மாறியது ஆயிரம் கல்லிங்கங்களுக்கு ஒரு படிகலிங்கம் சமம் பன்னிரண்டு லட்சம் சிவலிங்கங்களுக்கு ஒரு பானலிங்கம் சமம் அத்தகைய பானலிங்கம்தான் உதயகாந்தல் நகரிலுள்ள திருக்கோயிலில் இருக்கும் லிங்கம் சிவன் அருள்மிகு ஸ்ரீ காசி விஸ்வநாத சுவாமியாக இங்கு அமர்ந்து அருள் வாழ்க்கிறார் வேலூர் ஜலகண்டேஸ்வரர் திருக்கோயிலில் அமைந்துள்ளது போல் நவஜோதி அமைந்துள்ளது இக்கோயிலின் இன்னொரு சிறப்பு இந்த ஜோதியை தினமும் பதினாறு முறை சுற்றி வந்தால் அவர்களின் சகல பிணிகளும் அகல்